ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தமிழ் தமிழ் அகர முதலியில் கொஞ்சம் பேஜஸ் பார்க்கலாம். கொஞ்சம்னா ரொம்பலாம் பார்க்க முடியாது. இதில் தௌசண்ட் சிக்ஸ்டி டூ பேஜஸ் இருக்குது. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படித்து வச்சோம் அப்படின்னா நமக்கு அதுக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும். இதில் டென் பேஜஸ் கிட்ட வந்து இன்ட்ரொடக்ஷனே போயிடுது. நான் நேராக பத்தாவது பேஜுக்கு போயிட்டு அதில் எதுவுமே இருக்காது இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அணிந்துரையில் நமக்கு தேவையான சில பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கப்புறம் பேஜஸ் படிக்க போகலாம். இப்போ வந்து இதில் பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உலகில் தோன்றியுள்ள மொழிகள் அனைத்தும் முதன்மையானது மூத்ததுன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் மொழி செம்மொழின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த தமிழில் வந்து பார்த்தோம்னா முதல் அகராதி அப்படின்னு சொல்லத்தக்க முதல் அகராதி அப்படிங்கிறது கிபி எட்டாம் நூற்றாண்டுல புலவர் திவாகரர் அப்படிங்கிறவர் இயற்றிய திவாகர நிகண்டுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த திவாகரம் தான் வந்துட்டு முதல் அகராதி அப்படின்னு சொல்லப்படுது. தமிழின் முதல் அகராதி என சொல்லத்தக்கது எட்டாம் நூற்றாண்டில் புலவர் திவாகர் இயற்றிய திவாகரம் அப்படின்னு சொல்லுவோம். இதை தொடர்ந்து தான் இதுக்கப்புறம் அந்த நிகண்டு அப்படிங்கிற பெயரை வச்சிருந்திருக்காங்க. பிங்களம் முதலான பல அகராதிகள் நிகண்டு என்னும் புதிய பெயருடன் படைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டுல இருந்து முன்னர் வரைக்கும் இந்த நிகண்டு அப்படிங்கறதான் அகராதி அப்படின்னு சொல்லப்பட்டு வந்துச்சு. இந்த அகராதிகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா அகவல்பா, விருத்தப்பா, வெண்பா, கட்டளை கலித்துறைப்பா, இந்த மாதிரி பா வகை செய்யுள் வடிவுல தான் வந்துட்டு இந்த அகராதிகள் வந்து தொகுக்கப்பட்டுச்சு. ஆனா முதல் முதல்ல உரைநடை வடிவுல நமக்கு அகராதியை கொடுத்தது யார் அப்படின்னா வீரமாமுனிவர் இயற்றிய சதுரகராதி தான் முதலில் உரைநடை வடிவில் வெளிவந்த தமிழ் அகராதி சதுரகராதி. இவர் என்ன அப்படின்னா, இவர் நமக்கு தெரியும் ஆல்ரெடி, நம்ம வீரமாமுனிவர் வந்து நம்மளோட சிலபஸ்ல படிச்சிருப்போம். ஐரோப்பியா கண்டத்துல இருந்து இத்தாலி நாட்டுல பிறந்தவர். ஜோசப் பெசிக்கி அப்படிங்கிற இயற்பெயரோட கிறிஸ்துவ மத குருவா நம்ம நாட்டுக்கு வராரு. தமிழ்நாட்டுல குடியேறி பல மொழி வந்து அறிஞர்கள் புலவரிடம் வந்து இவர் தமிழ் மொழியை கத்துக்கிட்டு உரைநடை அப்படிங்கிற ஒரு புதிய வடிவத்தை வந்து தமிழுக்கு கொடுக்குறாரு. அதுதான் வந்து என்னது அப்படின்னா சதுரகராதி. சோ உரைநடை என்கிற புதிய எழுத்து வடிவத்தை தமிழ் மொழியில அவர் அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா ஜோசப் பெசிக்கி தான். இவர் வந்து ஒரு சிறுகதை இலக்கிய நூல் வெளியிட்டிருக்காரு. அதுதான் அவிவேக புராண குறுகதை. அவிவேக புராண குறுகதை தான் அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இது வந்து அவரோட சிறுகதை இலக்கிய நூல். சிறுகதை இலக்கிய நூல் யாரோடது? வீரமாமுனிவரோட சிறுகதை இலக்கிய நூல் தான் இந்த அவிவேக புராண குருகதை. எனக்கு இது புதுசா இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா அவிவேக புராண குருகதை என்பது அவரது சிறுகதை இலக்கிய நூல் அப்படின்னு சொல்றாங்க. இவர் இவர் வந்துட்டு தமிழ் உரைநடையின் தந்தை என்னும் மதிப்புக்குரிய வீரமாமுனிவர் அவர்களே சதுரகராதி அப்படிங்கிற தலைப்போட கிபி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த உரைநடை நூலை வந்து வெளியிடுறாரு. அதனாலதான் இவரை தமிழ் உரைநடையின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க.